Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசினுடைய அறநிலைத்துறை, அதாவது இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த அறிவிப்பில் வந்து ஸ்டாஃப் நர்ஸ், அதாவது செவிலியர் பணி மற்றும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், அது மட்டும் இல்லாமல் மருத்துவ அலுவலர், ஸோ இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த தகவல்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை, குலசேகரப்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம். ஸோ இங்கிருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி அதை முதல்ல பார்க்கலாம். மருத்துவ அலுவலர் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, செவிலியர் அதாவது நர்ஸு நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, பல்நோக்கு மருத்துவ பணியாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. ஸோ இதில் இந்த மருத்துவ அலுவலர் அந்த பதவிக்கு வந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான ஒப்பந்த ஊதியம் மாதம் அறுபதாயிரம். ஸோ அவங்களுக்கு தகுதி எம்பிபிஎஸ். ஸோ அவங்க வந்து எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும், ரிஜிஸ்டர்ட் அண்டர் டிஎன்எம்எஸ்இ. ஸோ இதுதான் இவங்களுக்கான தகுதி. அடுத்து வந்து நர்ஸு, அதில் வந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினாலாயிரம். இவங்களுக்கான கல்வி தகுதி D G N M, diploma in general nursing midwife. So இந்த தகுதி இருக்கிறவங்க நர்ஸு வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ப பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. இந்த பதவிக்கு நாற்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் ஆறாயிரம். இவங்க வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த எட்டாம் வகுப்பு அப்படிங்கிறது குறைந்தபட்சம். நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருக்கீங்க, ப்ளஸ் டூ படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ ஓகே, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான நிபந்தனைகள், அவங்க வந்து இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்கணும். ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொற்று நோய், உடல் அல்லது மனநலம் குன்றிய குறைபாடு உள்ளவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். ஸோ இது மாதிரியான வந்து மென்டலி அல்லது ஃபிசிக்கலி ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு குறைபாடு இருந்து அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்கள், பட்ட கடனை தீர்க்க முடியாதவர்கள், நீ என நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்டவர்கள், அரசு பணிகள், பொது ஸ்தாபனங்கள் மற்றும் வேறு இடங்களில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் ஆகியோர் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். ஸோ இது மாதிரியான அந்த குற்றம் சாட்டப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களாம் வந்து தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். அரசு இதழில் பதிவு பெற்ற அரசு உயர் அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட நன்னடத்தை சான்று பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ ஒரு கெசட்டட் ஆஃபீஸர்லேருந்து நீங்கள் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதே மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து விதமான அந்த நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ ஓகே, இதுக்கு வந்து நம்ம பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் செயல் அலுவலர், அருள்தரும் முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்ற முகவரிக்கு ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நம்ம வந்து அனுப்புகிறோம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஓகே, அந்த லாஸ்ட் டேட்டுக்கு பின்னால் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அதிகாரப்பூர்வ இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. T N H R C E sorry H R C E dot T N dot G O V dot I N அப்படின்ற அந்த இணையதள முகவரியில் போயிட்டு நம்ம இந்த வேலைவாய்ப்பு பற்றின அந்த அறிவிப்பு, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட் இதெல்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, நீங்கள் உங்களுக்கு அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியில் போயிட்டு முழுமையான தகவலை பார்த்து அந்த கடைசிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. குறிப்பாக வந்து மருத்துவத்துறை சார்ந்த கல்வி தகுதி உடையவர்கள் இந்த அறநிலைத்துறை வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.